இந்தியாவில் விதவிதமான கலாச்சாரங்கள் மற்றும் உணவு பாரம்பரியங்கள் பின்பற்றப்பட்டு வரும் அதே வேளையில் பொதுமக்களுக்கு உணவு குறித்த பாதுகாப்பு உறுதி செய்யும் பொருட்டு பல்வேறு விதிகளும் பின்பற்றப்பட்டு வருகிறது. இந்தியாவில் பல்வேறு விதமான உணவுகள் மகிழ்ச்சியுடன் சாப்பிட்டு அனுபவிக்கப்பட்டாலும், ஒரு சில காரணங்களுக்காக இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தரநிலை ஆணையம் (FSSAI) குறிப்பிட்ட சில உணவுகளை இந்தியாவில் தடை செய்துள்ளது. அது ஆரோக்கியம் கருதியோ அல்லது சுற்றுச்சூழல் காரணங்களுக்காகவோ இருக்கலாம். அவ்வாறு இந்தியாவில் தடை செய்யப்பட்டுள்ள உணவுகளும் அதற்கு பின்னணியில் உள்ள காரணங்கள் பற்றியும் தெரிந்து கொள்ளலாம். சீனப்பால் மற்றும் பால் சார்ந்த பொருட்கள். சீனப்பால் மற்றும் பால் சார்ந்த பொருட்கள் இந்தியாவில் 2008ஆம் ஆண்டு முதல் தடை செய்யப்பட்டுள்ளது. இது சம்பந்தமான பாதுகாப்பு ஊழல்கள் மற்றும் கெட்டுப்போகும் பிரச்சினைகள் அடிக்கடி சீனாவில் எழுந்ததை அடுத்து இந்த முடிவு எடுக்கப்பட்டது. சீன dairy ப்ராடக்டுகளில் புரோட்டின் அளவுகளை செயற்கையான முறையில் ஊக்குவிப்பதற்காக மெலாமைன் என்ற நச்சு கெமிக்கல் பயன்படுத்தப்பட்டது தெரியவந்தது. எனவே பொதுமக்களின் ஆரோக்கியம் கருதி சீன பால் மற்றும் பால் சார்ந்த பொருட்களுக்கான இறக்குமதி மற்றும் விற்பனை இந்தியாவில் தடை செய்யப்பட்டுள்ளது. மரபணு மாற்றம் செய்யப்பட்ட உணவுகள். மரபணு மாற்றம் செய்யப்பட்ட பயிர்கள் மற்றும் உணவுகள் சுற்றுச்சூழலில் மோசமான தாக்கத்தை ஏற்படுத்தி நமது உடல் ஆரோக்கியத்திற்கும் ஒரு சில அபாயங்களை ஏற்படுத்துகிறது. இது சுற்றுச்சூழல் மற்றும் நமது ஆரோக்கியத்தில் நீண்ட கால தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடும். எனவே இந்தியாவில் மரபணு மாற்றம் செய்யப்பட்ட உணவுகள் தடை செய்யப்பட்டுள்ளது. பொட்டாசியம் புரோமேட். பிரெட் தயாரிக்க பயன்படுத்தப்படும் மாவின் நெகிழ்வுத்தன்மை மற்றும் அதன் பருமனை அதிகரிப்பதற்காக உணவு கூடுதலாக உபயோகிக்கப்படும் பொட்டாசியம் புரோமேட் புற்றுநோய் பண்புகளை வெளிப்படுத்துவதால் இது 2016ஆம் ஆண்டு இந்தியாவில் தடை செய்யப்பட்டது. குறிப்பாக பொட்டாசியம் புரோமேட் தைராய்டு புற்றுநோயை ஏற்படுத்தக்கூடும். பழங்களை செயற்கையான முறையில் பழுக்க வைக்கும் ஏஜெண்டுகள். கால்சியம் கார்பைடு மற்றும் எத்திலின் அமிலம் போன்ற கெமிக்கல் ஏஜெண்டுகள் பழங்களை செயற்கையான முறையில் பழுக்க வைப்பதற்கு பயன்படுத்தப்பட்டது. இது பல்வேறு ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையும் பாதுகாப்பு அபாயங்களையும் உண்டாக்குவதால் இந்தியாவில் இது தடை செய்யப்பட்டுள்ளது. கால்சியம் கார்பைடு குறிப்பாக அசிட்டிலின் அமிலம் என்ற கார்சினோஜனை வெளியிடுகிறது. இது நுகர்வோரின் ஆரோக்கியத்தில் பல்வேறு மோசமான தாக்கங்களை உண்டாக்கலாம். ஃபோகிராஸ் ஃபோய்க்ரா. வாத்துகளின் கல்லீரல்களை பெரிதாக்குவதற்காக ஃபோகிராஸ் வலுக்கட்டாயமாக அவற்றிற்கு தீனியாக வழங்கப்பட்டு வந்தது. இது முற்றிலும் கொடூரமான மற்றும் மனிதநேயமற்ற செயல் என்று விலங்குகள் நல வழக்கறிஞர்கள் வழக்கு பதிவு செய்ததை அடுத்து இது இந்தியாவில் தடை செய்யப்பட்டது. ரெட் புல் ஆற்றல் பானம். ரெட் புல் என்ற பிரபலமான ஆற்றல் பானத்தில் காஃபின், டவுரின் மற்றும் பிற தூண்டுதல்கள் இருப்பதன் காரணமாக இது மனிதர்களுக்கு சாத்தியமான ஆரோக்கிய அபாயங்களை ஏற்படுத்தலாம். காஃபின் பொதுவாக பாதுகாப்பானதாக கருதப்பட்டாலும் இந்த பானத்தை அதிகப்படியாக பருகுவதால் அதிகரித்த இதய துடிப்பு, அதிக இரத்த அழுத்தம் மற்றும் நீர்ச்சத்து இழப்பு ஏற்படலாம். இதனால் இந்தியாவில் இது 2006ஆம் ஆண்டு தடை செய்யப்பட்டது. சாசாஃப்ராஸ் எண்ணெய் சாசஃப்ராஸ் ஆயில். சாசாஃப்ராஸ் எண்ணெயில் உள்ள அதிக ஈருசிசிக் அமிலம் காரணமாக இது இதய நோய் உட்பட பல்வேறு விதமான அபாயங்களை மனிதர்களில் ஏற்படுத்தலாம். எண்ணெயில் ஈருசிசிக் அமில அளவுகள் அனுமதிக்கப்பட்ட வரம்புகளை காட்டிலும் அதிகப்படியாக பயன்படுத்தப்படுவதால் இது இந்தியாவில் 2003ஆம் ஆண்டு தடை செய்யப்பட்டது.
சீன பூண்டு. சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட பூண்டுகளில் அதிகப்படியான பூச்சிக்கொல்லி எச்சங்கள் இருந்ததன் காரணமாக இது இந்தியாவில் 2019ஆம் ஆண்டு தடை செய்யப்பட்டது. புரோமினேற்றம் செய்யப்பட்ட காய்கறி எண்ணெய், பிவிஓ, சிட்ரஸ் சுவையூட்டப்பட்ட சோடாக்கள் போன்ற ஒரு சில பானங்களில் புரோமினேற்றம் செய்யப்பட்ட காய்கறி எண்ணெய் சேர்க்கப்படுகிறது. எனினும் இந்த காய்கறி எண்ணெயில் புரோமின் இருப்பதன் காரணமாக இது நரம்பு சம்பந்தப்பட்ட கோளாறுகள் மற்றும் தைராய்டு பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம் என்பதால் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட நாடுகளில் புரோமினேற்றம் செய்யப்பட்ட எண்ணெய் உணவுகள் மற்றும் பானங்களில் பயன்படுத்தப்படுவது தடை செய்யப்பட்டுள்ளது. முயல் கறி. விலங்கு நலன் கருதி மற்றும் ஒரு சில மத சார்ந்த காரணங்களுக்காகவும் இந்தியாவில் முதன்மையாக முயல் கறி தடை செய்யப்பட்டுள்ளது. இந்தியாவின் பெரும்பான்மையான மக்கள் தொகையாக அமையும் இந்துக்கள் முயலை புனித விலங்காக கருதுகின்றனர். ஆகவே விலங்கு நலன் மற்றும் மதசார்ந்த நம்பிக்கைகளுக்கு மதிப்பு கொடுத்து இந்தியாவில் முயல் கறி தடை செய்யப்பட்டுள்ளது.